பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசு கிறிஸ்து விசுவசிக்கிற பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரியே, இதோ இன்றைய நற்செய்தி நமக்கு கொடுக்கிற ஒரு அற்புதமான வசனத்தை நாம் மனதில் வைத்து புரிந்து கொள்ள வேண்டும். யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினாறு, அதில் பத்தொன்பதாவது வசனம் என்ன சொல்கிறது என்று சற்று நிதானமாக யோசித்து பார்க்க வேண்டும். அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவர்களிடம் கூறியது, இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை பற்றி உங்களிடையே சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். ஆமீன். பாருங்கள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அவர்கள் என்றால் இயேசுவோடு இருந்த சீடர்கள். அவர்களுக்கு புரியவில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இவ்வாறு சொல்கிறார், இன்னும் சிறிது காலம் என்னை காண்பீர்கள், இன்னும் சிறிது காலம் என்னை காண மாட்டீர்கள் என்றார். அவர்கள் புரியும் கூடிய அளவுக்கு ஒருவருக்கும் அங்கு தனது புத்தியானது வேலை செய்யவில்லை என்றுதான் நாம் கருத வேண்டும். ஆனால் இங்கே வேதத்தினுடைய ஒரு கருத்து சொல்லப்படுவது என்னவென்றால், இன்னும் சிறிது காலம் என்பது இயேசுவின் இறப்புக்கும் உயிர்த்தெழுதலுக்கும் இடையே உள்ள காலமா, அல்லது அவரது உயிர்த்தெழுதலுக்கும் இரண்டாம் வருகைக்கும் இடையே உள்ள காலமா என்பதில் தெளிவில்லை. ஆமீன். Praise the Lord. ஹல்லேலூயா. பாருங்கள், இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்னவென்று, இயேசு பிறந்து மரிக்கும் வரை ஒரு காலம், இயேசு மரித்து உயிர் தெழுந்து விண்ணகம் சென்று மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் வருவது இது ஒரு காலம். இரண்டு காலத்தை நாம் இங்கே வேதவசனம் நமக்கு எடுத்துரைக்கிறது. சிறிது காலம் காண்பீர்கள், சிறிது காலம் காண மாட்டீர்கள் என்று. அவர் பிரபஞ்சத்தை விட்டு விண்ணகம் சென்று வருவதைத்தான் நாம் காண மாட்டோம் என்பது இங்கே நமக்கு விளக்கம் தந்திருக்கிறது. சிறிது காலம் காண்பீர்கள் என்றால் அவர் பிறந்து மரிக்கும் வரை இந்த பிரபஞ்சத்திலே வாழ்ந்து கொண்டு வந்தார் என்பதை எடுத்து காண்பிக்கிறது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதில் நாம் தெரிந்து கொள்வது எதுவாக இருந்தாலும் நாம் விசுவசிப்பது இவ்விதமாக இருக்க வேண்டும். நாம் இந்த பிரபஞ்சத்திலே வாழும் காலத்திலே, இருக்கும் காலத்திலே சிறிது காலம் என்று நினைக்காமல் எல்லா காலமும் எல்லா நேரமும் எல்லா நிமிஷமும் நாம் தந்தையாக இயேசு கிறிஸ்துவோடு ஜெபித்து உறவாட வேண்டும். அப்படி ஜெபிக்கும் ஒவ்வொரு மக்களையும் அந்த குடும்பங்களையும் கர்த்தர் கைவிட மாட்டார். நிறைவாக அவர்களுடைய சித்தத்தின்படி அவர் முழுமையாக ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட அநேக மக்கள் இன்றும் ஆண்டவருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆம் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இதை கேட்கின்ற நீங்களும் ஆண்டவர் மீது விசுவாசம் கொள்ளுங்கள். முழு நம்பிக்கையோடு விசுவாசமாக இருந்து ஜெபியுங்கள். உங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படும். நீங்கள் உங்கள் குடும்பங்கள் முற்றிலும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமென்.